ஏன்னா இந்த முருகர் எதிர்க்கு தான் அன்றைக்கி வந்து நீங்கள் சொன்னீங்க. நான் வந்து கந்தசஷ்டி படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணும்போதே நீங்கள் லக்ஷ்மி அம்மா கிட்ட சொல்லிட்டு இருந்தீங்க, வேல்மாறல் நான் படிக்கும்போது நடுவில் எனக்கு வேலையில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்கன்னு சொன்னீங்க. அது கூடவே எனக்கு வந்து எங்கள் வியூவர்ஸ்க்கெல்லாம் தெரியும், எங்கள் பையனுக்கு ரொம்ப உடம்பு இதுன்னு சொல்லிட்டு பெங்களூர்லேருந்து கால் வந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு வந்தது. அந்த அந்த நேரம் தான் முருகர் என்ன பண்ணுறாரு, உங்கள் கையிலேருந்து சண்முக கவசம் புக் எடுத்து அந்த இவர் பாம்பன் சுவாமிகளுடைய படம் இருக்கிற புக் எடுக்கிறீங்க, அதை தொட்டு கும்பிட்டுக்கிறேன். முருகர் வந்து ரெண்டு விஷயமே சொல்கிறாரு அன்றைக்கி எனக்கு உங்கள் மூலமாக. அது வந்து நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் நான் வந்து சொல்லியிருந்தேன், எல்லாருக்கும் நான் சொல்லியிருந்தேன், ஒரு மிடில் ஏஜ்டு அவங்க, நான் சொல்கிறது பொய் கிடையாது, ஒரு நாளைக்கு நிச்சயமாக அவங்கக்கிட்டேயே நான் வீடியோ எடுத்து போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுதான் இன்றைக்கி நான் போடுறேன். உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் மீனா.
மீனா. ரெண்டாவது உங்களை வந்து மீனாட்சி, யாரெல்லாம் மீனான்னு பேர் இருக்குதோ எங்கள் வியூவர்ஸ்க்கு எல்லாருக்குமே தெரியும், அதை பார்த்துட்டு இருக்கிற என்ன 90,000 பேருக்கும் தெரியும். இது வந்து நான் வந்து மீனான்னா எப்படி பார்ப்பேன், முருகன் பேர் இருக்கிறவங்க எப்படி பார்ப்பேன், அது ஒரு திருமலைன்னு ஒருத்தருக்கு பேர் இருந்தால் எப்படி பார்ப்பேன் அப்படின்னு. அந்த மாதிரி மீனான்னு சொல்லிட்டு பேர் இருந்தால் மீனாட்சி, மதுரை மீனாட்சியாக தான் நான் பார்ப்பேன். எங்கள் வியூவர்ஸும் அப்படி தான். அந்த மாதிரி வந்து இப்போ நீங்கள் சொல்லுங்கள், அந்த வேல்மாறல் நீங்கள் படிக்கும்போது, நீங்கள் அன்றைக்கி நான் காட்டும்போது நீங்கள் வேல்மாறல் பற்றி சொல்லிவிட்டு இந்த புக்கு தான் என் கையில் காமிச்சிங்க. அப்போ தான் எங்கள் பையனுக்கு உடம்பு ஒரு இதுன்னு சொல்லிட்டு மிட் நைட்டில் ஃபோன் வந்ததுன்னு சொல்லிட்டு நான் வந்து அன்றைக்கி மறுநாள் இங்கே வந்து இது பண்ணுறேன். ஒரு பூசம் நட்சத்திரம் அன்றைக்கி 8 பேரை வச்சு கும்பிட்டுட்டு மறுநாள் தான் வந்து கும்பிடும்போது நீங்கள் இந்த வேல்மாறல் விஷயம் வேலை விஷயம் சொல்கிறீங்க, இந்த புக்கை உங்களுடைய பேக்லேருந்து எடுக்கிறீங்க. அப்போ என்ன பண்ணுறேன்னா இவரை தொட்டு கும்பிட்டுக்கிறேன் நான். அது கூடவே கும்பிட்டுக்கிட்டே நம்ம ரெண்டு பேரும் கொஞ்சம் பாம்பன் சுவாமிகளை பற்றி பேசுகிறோம். வேல்மாறல் வேலை விஷயத்தையும் நீங்கள் சொன்னீங்க. அன்றைக்கே போய் நான் வீடியோ போட்டேன். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொன்னது உண்மைதானே? வேல்மாறல் சொல்லுங்க.
வேல்மாறல் படிச்சுட்டே சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணி வேலைக்கு வர சொன்னாங்க. நான் மறுநாள் சஷ்டி அன்னைக்கு ஃபுல் ஃபாஸ்டிங்ல இருந்து தான் நான் அங்கே போய் வேலைக்கு ஜாயின் பண்ண வேலை செஞ்சுட்டு இருக்கேன்.
ஓகே.
படிக்க நம்ம எது வேணும்னாலும் வேல்மாறல் வச்சு படிச்சா கண்டிப்பா நடக்கும். முருகர் நடத்தி கொடுப்பாரு.
அதே மாதிரி கொஞ்சம் பாம்பன் சுவாமிகளும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா? அவரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
பாம்பன் சுவாமியை பத்தி சொன்னாலும் நிறைய சொல்லிட்டே போலாம். சண்முக கவசம் வந்து நம்மளுக்கு எந்த நோய் இருந்தாலும் முழு பக்தியோட நம்ம சண்முக கவசம் படிச்சோன்னா கண்டிப்பா அந்த நோய் விலகும் கண்டிப்பா.
அதே மாதிரி பாம்பன் சாமி கிட்ட போனா பூச்சி அந்த இதெல்லாம் சொன்னீங்களே, ஒரு பாய்சன் இதெல்லாம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி நான் பாம்பன் சாமி கிட்ட போயிட்டு எனக்கு ஒரு நிறைய 50,000 ரூபாய் ட்ரீட்மெண்ட்ல இருந்த ஒரு விஷயம் வந்து அந்த மத்தியான சாப்பாட்டில் அவங்க கூட உட்காந்து சாப்பிட்டு வந்தேன். அப்புறம் 2 நாள் பார்த்தா அதை பற்றி ஞாபகமே இல்லை. அப்போ தான் நான் கால்குலேட் பண்ணேன், அங்கே போயிட்டு வந்ததுலேருந்து நம்மளுக்கு அது இல்லாமே போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
பாம்பன் சுவாமி கோயிலில் எந்த பூச்சி கடிச்சாலும் எந்த விஷ பூச்சி கடிச்சாலும் நம்மளுக்கு விஷம் ஏறாது. அது ஒரு விஷ முறிவு தலம் போல அந்த கோவில்ல. பௌர்ணமிக்கு அங்க நைட்டு தங்கி பூஜை பார்த்தா ரொம்ப நல்லது. நமக்கு என்ன பிரச்சனை என்ன வேண்டுதல் இருந்தாலும் 6 பௌர்ணமிக்கு அங்க நைட்டு தங்கணும். தங்கிட்டா நம்மளுக்கு எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். அங்க திருவான்மியூர்ல இருக்கு அவரோட ஜீவசமாதி. அங்க போகணும்.
ஓம் சரவண பவன் நான் 6 நாள் எழுதினேன் போன வருஷம் இதே ஜூன் மாசத்துல.
ஆறாவது நாள் நான் அந்த திருவான்மியூருக்கு போகிற மாதிரி அமைஞ்சிடுது. என்னை வந்து காளிகாம்பாள் கோயிலுக்கு போகலான்னு ஒருத்தர் கூப்பிட்டுறாங்க. ஏன்னா அப்போ நான் அறிவோம் மகா காளின்னு எழுதியிருந்தேன். அதாவது 8 நாள் 1008 முறை எழுதணும். இவருக்கு சரவணபவ ஓம் சரவணபவ 6 நாள் 1008 முறை எழுதணும். அதை எழுதின ஆறாவது நாள் காளிகாம்பாள் கோயில் போகலான்னு கூப்பிட்றாங்க ஒருத்தர். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை போகலான்னு நான் சொல்கிறேன். ஏன்னா அதை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தான் எழுதினேன் நான் அதை. அப்போது கரெக்டாக எனக்கு அந்த பாம்பு என்னன்னு பார்த்தா கரெக்டாக பாம்பன் குமரகுருதாசருடைய குரு பூஜை நாளாகவே அன்றைக்கி இருக்குது அந்த வெள்ளிக்கிழமை. அப்புறமா அதுக்கு ரெண்டாவது வாரம் நாங்கள் போகும்போது அந்த பாம்பன் சாமிக்கிட்டே போகிறோம். அங்கே போனால் மேலே ஓம் சரவண பவன் இருக்குது.
இதை விட இந்த வேல்மாறல் படிக்கிறப்போ இன்னொரு அதிசயமா எனக்கு நடந்துச்சு. இங்க இருக்கிற பக்கத்துல இருக்கிற வடபழனி கோவில் தான் என்னால் போகவே முடியல. 3 வருஷம் இங்கே தான் இருக்கேன். ஆனால் அதெல்லாம் போகவே முடியல. இது வேல்மாறல் படிச்சுட்டே இருக்க சொல்ல 3 முறை போயிட்டு வந்துட்டேன் நான். சாமியை பார்த்துட்டு வடபழனி முருகரை பார்த்துட்டு வந்திருக்கேன் நான். முருகரை கூப்பிட்டுருக்காரு என்ன.
அதே மாதிரி வந்து முருகராகவே நம்ம முருகரை கும்பிடும்போது என்ன ஆகுதுன்னா, அவரே வந்து அந்த பேரில் இருக்கிறவங்க ஒன்று நம்மளை கூப்பிடுறாங்க எங்கேயாவது, இல்லைன்னா அந்த கிருத்திகை செவ்வாய்க்கிழமையிலே நடக்குது, இல்லைன்னா ஆக மொத்தத்தில் அது முருகர் தான் பண்ணுறாருன்னு ஒரு எவிடன்ஸ் கொடுக்குது உங்களுக்கு கூடவே. அவர் தான் நம்மளை கண்டினியூஸாக அதை பண்ணுறாரு அப்படின்னு ஒரு எவிடன்ஸ்.
தூண்டினதும் அவரை தான். நிறைய பிரச்சனை இன்னும் கூட பிரச்சனை இருக்கு நிறைய. 48 நாள் முடிக்கலாம், இப்போதைக்கு 28 நாள் ஆகுது. முடிச்ச பிறகு.
ஆனால் இதில் ஹைலைட்டே வேல்மாறல் நீங்கள் படிச்சுட்டு இருக்கும்போதே நடுவில் ஃபோன் கால் வந்தது.
ஆமா,
வேலையில் ஜாயின் பண்ணிக்க சொல்லி. அது ஒரு சாதாரண இன்டர்வியூ கால் கிடையாது. 10 கால் நம்ம நிறைய அப்ளை பண்ணியிருப்போம். சும்மா ஒரு இன்டர்வியூ கால் வர்றது பெருசு கிடையாது. நீ வேலையில் ஜாயின் பண்ணிக்கோன்னு சொல்கிறது தான் அதில் பெரிய விஷயமே உங்களுக்கு. ரொம்ப தேங்க்ஸுங்க உங்களுக்கு.
வெற்றிவேல்.